PTR Palanivel Thiagarajan திடீர் நீக்கம், Stalin நடவடிக்கை, அதிர்ச்சியில் திமுகவினர். அதாவது மதுரை மேயரின் கணவர் பொன் வசந்த் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டதை அடுத்து மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களும் ராஜினாமா செய்ய முதலமைச்சர் mk Stalin உத்தரவிட்டுள்ளார். இதற்கு பிறகுதான் 4 மண்டலம் மற்றும் 2 குழு தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். அந்த வகையில் madurai meyar பதவி பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டதால் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் ஆதரவாளரான 57வது வார்டு திமுக கவுன்சிலர் இந்திராணி பொன்வசந்த் மேயராக தேர்வு செய்யப்பட்டார். அப்போதிலிருந்து நிழல் மேயராக பொன்வசந்த் செயல்பட்டு வந்துள்ளார். குறிப்பாக அரசு பணிகள் ஒப்பந்தம், கடை அனுமதி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் தலையீடு அதிகமாக உள்ளதாக தலைமைக்கு புகார்கள் சென்றது. மேலும் மாநகராட்சி நிர்வாகத்தில் அவரே முடிவெடுக்கிறார் என்று எதிர்க்கட்சிகள் மட்டுமில்லாமல் திமுகவினரும் குற்றம் சாட்டி வந்தார்கள். குறிப்பாக மேயருக்கு எதிராக திமுக உறுப்பினர்களே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது சலசலப்பை ஏற்படுத்தி வந்தது. இதற்கு பிறகுதான் பொன்வசந்த் கடந்த மே மாதம் 29ஆம் தேதி திமுகவில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். மேலும் இது தொடர்பாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டிருந்த அறிவிப்பில், மதுரை மாநகர மாவட்டம் 57வது வார்டைச் சேர்ந்த பொன்வசந்த் கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலிருந்தும் தற்காலிகமாக நீக்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் மதுரை மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களும் ராஜினாமா செய்ய வேண்டுமென முதலமைச்சர் mk Stalin அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மதுரை மாநகரின் மேயரின் கணவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்லி முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கட்சி நிர்வாகிகளுடனான 1-to-1 உடன்படிப்பே வா நிகழ்ச்சியின் போது தேவையான இடங்களில் தயவு தாட்சணமின்றி பதவியை பறிப்பேன் என முதலமைச்சர் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் முதலமைச்சரின் உத்தரவை தொடர்ந்து மதுரை மாநகரைச் சேர்ந்த திமுகவின் 4 மண்டலம் மற்றும் 2 குழு தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். மேயர் இந்திராணி, திமுக மண்டல தலைவர்கள் பாண்டிசெல்வி, சரவண புவனேஸ்வரி, ஸ்வீதா, முகேஷ் சர்மா உள்ளிட்டோரிடம் நடத்தப்பட்ட விசாரணைக்கு பின்னர் ராஜினாமா செய்தனர். அது மட்டுமில்லாமல் மாநகராட்சியில் சொத்து வரி மோசடி குறித்த புகார்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தனியார் கட்டிடங்கள் மற்றும் வீடுகளுக்கான சொத்து வரிகளை குறைத்து காட்டி கோடிக்கணக்கில் நிதி மோசடி செய்ததாக சில மண்டல தலைவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதிலும் முக்கியமாக கடந்த 6 மாதங்களாகவே madurai meyar இந்திராணி மீது புகார்கள் குவிந்து வருகிறது. இது குறித்து பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் இதற்கு எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் PTR Palanivel Thiagarajan அமைதியாகவே இருந்து வந்துள்ளார். ஏனென்றால் இந்த மதுரை மேயரை நியமித்ததே PTR தான். தற்போது அவரே அமைதியாக உள்ளதால் கோபமடைந்த முதலமைச்சர் Stalin madurai meyar மட்டுமில்லாமல் PTR Palanivel தியாகராஜனையும் திமுக கட்சியிலிருந்து நீக்குவதற்கான வேலைகளில் Stalin இறங்கி இருப்பதாகவும், இதற்காக அண்ணா அறிவாலயத்தில் விரைவில் Stalin ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த திமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, திமுக கட்சியிலிருந்து PTR Palanivel Thiagarajan நீக்கம், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.